நேர்மையான வழியில் உன்னுடைய பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா?
என் சித்தாந்தத்திற்காக வேலை செய்யக்கூடிய இளம் சிங்கம் அண்ணாமலையை பற்றி ஒரு ஆபாச பேச்சாளரா அண்ணன் மாறினதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுங்கி போறவன் இல்ல காங்கிரஸ்காரன்.
அண்ணன் வேலுச்சாமிய ஒரு சொறி நாயின்னு சொன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா?
ராகுல் காந்தி என்கின்ற ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஐந்து தலைவரை தியாகம் பண்ணவனை பார்த்து சின்ன பையன் பொடியன்னு, அதை விட பொடி பையன் இந்த சில்லற பையன்லாம் பேசுவதற்கு விட்டம் இல்ல.
ராகுல் காந்திக்கு வயசு என்ன அரசியலுக்கு வரும்போது? நம்ம ஊர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து கருணாநிதியில இருந்து எழுத்து பேசியிருக்காரு ராஜீவ் காந்தி. வயது ஒரு பொருட்டல்ல.
நாங்க இவ்வளவு நாள் பேசுற, ஏன் பேசுறோம்? முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும், வைரத்தை வைரத்தால் தான் எடுக்க முடியும். இந்த மாதிரி சில்லற பயல்களுக்கு இப்படி பேசினாதான் அவனுக்கு புரியும். அதனாலதான் பேசுறோம்.
மூத்திர சந்தில் நின்று கொண்டு ஒரு குடிகார பயல், ஒரு பைத்தியம் பிடித்தவன் எப்படி உளருவானோ அதை போன்றுதான் மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பேசியுள்ளார்கள். அந்த காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலேயே கல்லு விட்டு எறிஞ்ச ஆள் தான் இந்த செல்வம். தன்னுடைய கட்சி ஆபீஸ்ல கல்லு விட்டு எறிஞ்சவனையே தலைவரா ஏத்துக்கக்கூடிய அவ்வளவு பெரிய பரந்த மனசு படைச்சவரு அண்ணன் ஒட்டுண்ணி வேலுச்சாமி. காந்திய சோசியலிசம் அதுதான் எங்களுடைய சித்தாந்தம் அப்படின்னு அத்வானி சொன்னாரு. ஆனா வந்து அண்ணாமலையை ஒருமையில பேசுறாரு இந்த வாடகை வாயர் அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் தமிழக பிஜேபியில மாநில இளைஞரணி தலைவராகவும் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் பிரயாணம் செஞ்சிருந்திருக்காரு. நான் பிஜேபியோட சித்தாந்தத்தையே நான் தான் வகுத்து கொடுத்திருக்கேன், அதுல வந்து உங்களுடைய கொள்கைகள்லாம் இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும்னு சொன்னதா இவர் வந்து புருடா விடுறாரு. அண்ணன் வேலுச்சாமியும் சீமானும் வந்து ஏதாவது ஒரு உடன்பிறப்பா இருப்பாங்களா, செப்பரேட்டட் பை பர்த் அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு சின்ன டவுட்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, இப்ப சமீபத்துல திருச்சியை சார்ந்த காங்கிரசின் நிர்வாகியாக இருக்கக்கூடிய வேலுச்சாமி அவர்கள் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை ஒருமையில நம்ம காதால கேட்கவே முடியாத வார்த்தைகள் எல்லாம் வந்து பேசியிருக்கிறார். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா ஜி?
நான் வீடியோ முழுசா பார்த்தேன். இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காரு. அது ஒரு வயதான மண் மனிதர், ஒரு பெரிய மனிதர், ஒரு பண்பான மனிதர் பேசுவது போல் இல்லை. முச்சந்தியில் நின்று கொண்டு, மூத்திர சந்தில் நின்று கொண்டு ஒரு குடிகார பயல், ஒரு பைத்தியம் பிடித்தவன் எப்படி உளருவானோ அதை போன்றுதான் மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பேசியுள்ளார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமி படித்த வார்த்தைகளை பேசுவது எப்படி இருக்கின்றது என்றால், பாத்ரூம்ல இந்த மனநோயாளிகள் கிறுக்குவாங்க தெரியுமா, இந்த லவர் பேரை அவன் எந்த ஆண்டி பேர்ல ஆசை வச்சிருக்கானோ அந்த மாதிரி ஒரு பாத்ரூம்ல கிறுக்கக்கூடிய ஒரு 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 மலினமான ஒரு செயலாகத்தான் மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமியின் பேச்சை நான் பார்க்கின்றேன். அதுல அண்ணன் வேலுச்சாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சின்ன பையன் எங்களை கேள்வி கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ராகுல் காந்திக்கு வயசு என்ன அரசியலுக்கு வரும்போது? ராகுல் காந்தியோட தகப்பனார் ராஜீவ்காந்தி அரசியலுக்கு வரும்போது அவருடைய வயசு என்ன? நாற்பது வயசு தானே.
அப்ப வயதில் மூத்தவராக இருந்த பி வி நரசிம்மராவில இருந்து, மது தண்டவதையிலிருந்து, மொரார்ஜி தேசாயில இருந்து, வி பி சிங்ல இருந்து, நம்ம ஊர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து, கருணாநிதியில இருந்து எதிர்த்து பேசியிருக்காரு ராஜீவ் காந்தி. வயது ஒரு பொருட்டல்ல. ஜனநாயகத்தில் வயதோ பதவியோ அல்லது வருமானமோ சொத்தோ சம சோசியல் ஸ்டேட்டஸோ அது ஒரு பொருட்டல்ல. அதில் சொல்லக்கூடிய ஜனநாயகத்தில் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்கள் தான் முக்கியம் என்ற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் அண்ணன் வேலுச்சாமி பேசுவது நாகரிகமான செயல் அல்ல. அதுல அவர் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாரு, கோவில் காலை கோவில் மாடு அவுத்து விட்டா எந்த வயல்ல வேணாலும் மேயலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப யாராவது அண்ணன் வேலுச்சாமிய ஒரு சொறி நாயின்னு சொன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா? கண்ணியமாவே நாம பேசி பழகினதுனால அந்த மாதிரி ஒருத்தர் சொன்னாரு, ஏங்க சொறி நாய் மாதிரி திருச்சி வேலுச்சாமின்னு ஒருத்தர் பேசுறாருன்னா அவருனா கண்ணியம் இல்லாம பேசலாம், அவருனா சாக்கடை மாதிரி இறங்கி பேசலாம், நமக்குன்னு கண்ணியம் இருக்கு அப்படின்னு நானும் அந்த மாதிரி அண்ணன் திருச்சி வேலுச்சாமிய, மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி வேலுச்சாமிய சொறி நாயின்னு சொன்னவங்களுக்கு அப்படிலாம் பேசாதப்பா, நாம நம்ம தரத்தோட பண்போட இருப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதே பேட்டியில அவர் என்ன சொல்றாரு, அரவக்குறிச்சியில ஒரு மூணு தடவை எம்எல்ஏவா இருந்தார் அப்படின்னு வேற ஒரு காங்கிரஸ்காரரை பத்தி சொல்றாரு. அதுல பல்வேறு விஷயங்களை மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமி, திருச்சி வேலுச்சாமி அவங்க வந்து பல்வேறு விஷயங்களை சொல்லும் போது பல எம்எல்ஏக்கள் கவுன்சிலர்கள் எல்லாம் பத்தி சொல்றாரு, ஒரு எம்பியை பத்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் கோமதி சங்கர் தீட்சிதர்னு ஆஹ் இதுல கள்ளக்குறிச்சி எம்எல்ஏவா இருந்தவரை பத்தி சொல்றாரு, அம்பாசமுத்திரம் எம்எல்ஏவா இருந்தவரை பத்தி. அவரு வந்து அவரை பத்தி எனக்கும் வக்கீல் ராமநாதன்கிறவரு எனக்கும் சொல்லியிருக்காரு, போய் அந்த தாமிரபரணி நதியில குளிச்சுட்டு அவர்கிட்ட இருந்தது ரெண்டு வேட்டியோ மூணு வேட்டியோ தான், அந்த வேட்டியை கையில புடிச்சுக்கிட்டே அந்த ஆத்துல வரும்போது கரையேறத்துக்குள்ள காஞ்சிரும், அதையே தான் கட்டிப்பாருன்னு திருச்சி வேலுச்சாமியும் பல்வேறு இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்காரு. வழக்கறிஞர் ராமநாதனும் இதை பத்தி சொல்லி பேசியிருக்காங்க. அதனால ஒரு எளிய மனிதர் கோமதி சங்கர் தீட்சிதர், இந்த அரவக்குறிச்சியில மூணு தடவை எம்எல்ஏவா இருந்தவங்க, இவங்களெல்லாம் பத்தி சொன்னவர் மரியாதைக்குரிய கக்கன் அவர்களை பத்தியும் பேசியிருக்கணும் அண்ணன் வேலுச்சாமி அவர்கள். அண்ணன் வேலுச்சாமி அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமி அவர்களுக்கு ஒரு ரவுடி ஷீட்டர் செல்வத்து மேலதான் ஏன் ஈர்ப்பு இருக்குன்னு தெரியல. அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் வாய் வியாபாரியாக ஓலா யூபர் வாயராக மாறிவிட்டார் என்று பலரும் சொல்கின்றார்கள். அண்ணன் வேலுச்சாமி அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் ஓலா யூபர் வாயரா இல்லையா என்பதை அவருடைய பேச்சின் தரத்தை வைத்து மட்டும்தான் நாம் முடிவு செய்ய முடியும். ஒரு தரமற்ற பண்பாடற்ற, நீ என்ன ஆம்பளையா, நீ என்ன இப்படியா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்னன்னா, இதே திராவிட கட்சி ஒரு விதத்துல திமுகவை நம்ம வந்து அவங்களுடைய சில வழிமுறைகளை நம்ம கை கொள்ளணும். இவன் இந்த ஆள் பாக்குறதுக்கு அலி மாதிரி இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இத்தனை நேரம் இவர் வீட்டு வாசல்ல, திருச்சி வேலுச்சாமி வீட்டு வாசல்ல ஒரு நூறு அரவாணிகளை வச்சு போராட்டம் நடத்திருக்கணும். என்னாலேயும் அது முடியல. இதை நான் அந்த வீடியோவே நேற்றுக்கு தான் பார்த்தேன். எனக்கு பல்வேறு காரணங்களால நான் அந்த வீடியோவை பார்க்கல. ஒரு இருநூறு அருவா அரவாணியை அழிச்சிட்டு போய் திருச்சி வேலுச்சாமி வீட்டு வாசல்ல போராட்டம் நடத்தியிருந்தோம்னா இழிவு செய்ய மாட்டார். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமா கேவலமா இழிவு செய்ய மாட்டார். அடுத்த தடவை பேசும்போது கொஞ்சம் யோசிப்பார், நாக்கு மேல பல்லு போட்டு பேசணுமேன்னு யோசிப்பார். அந்த திருச்சி வேலுச்சாமி என்ன சொல்றாரு, கக்கனை விட்டுட்டாரு. எத்தனையோ அதுல வந்து ஒரு அமைச்சரா இருந்தவரை பத்தி கூட எளிமையா இருந்தாருன்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட எளிமையை கொண்டாடக்கூடிய அண்ணன் திருச்சி வேலுச்சாமி ஒரு கட்ட பஞ்சாயத்து பேர் வழி, ஒரு ரவுடி ஷீட்டர், ஒரு போலீஸை பார்த்தோம்னா செவரேறி குதிச்சு ஓடி போய் கால் முறிஞ்சு இதான ஒரு நபர். அந்த கட்சிக்கு அந்த அந்த இந்த இது இவருடைய காங்கிரஸ் கட்சிக்கு அவர் தலைவரா இருக்கிறது இருக்கிறாங்கிறது எவ்வளவு ஒரு அவமானம்னு ஒரு சொரணையுள்ள மனிதராக இருந்தால், நான் இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அண்ணனுக்கு, இது வேற ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னாரு, நான் மக்களுடைய கருத்தை பதிப்ப பிரதிபலிக்கிறதுனால சொல்றேன். இந்த மாதிரி நீ தான் அவர் அண்ணன் அண்ணன்றிய திருச்சி வேலுச்சாமிய, அவருக்கு சொரணை இருந்ததுன்னா அவர் இப்படி ஒரு மாதிரி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், ஒரு ரவுடி ஷீட்டர், செவரேறி குதிச்சு கால் போலீஸை பார்த்து பயந்து ஓடி போகும்போது, செவரேறி குதிச்சு ஓடி போகும்போது கால் முறிஞ்ச நபர்கள்லாம் தலைவரா ஏத்துக்கிறாரு, அதெல்லாம் எப்படி அப்படின்னாரு. அப்புறம் தான் செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு தன்னைத்தானே செல்வ பெருந்தகை அப்படின்னு, இனிமே என்ன யாரும் ஜெயராமன் சொல்லக்கூடாது, ஜெயராமர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா எப்படி ஒரு அந்த மாதிரிதான் நீங்களும் இனிமே என்ன சொல்லணும், இனிமே எல்லாரும் ஜெயராமர் அப்படின்னு சொல்லி பழகுங்க. அது என்ன இன் விகுதி எனக்கு மட்டும், செல்வத்துக்கு மட்டும் செல்வ பெருந்தகை, நான் ஏன் ஜெயராமரா இருக்கக்கூடாது? அந்த செல்வம் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல இருந்து எப்படி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டருங்கிறது மாம்பலம் போ போலீஸ் ஸ்டேஷன்ல மலையாள முரளின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாரு. அவரு தான் இவரை பிடிச்சி ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இது பண்ணது. அதுக்கப்புறம் தான் சிபிசிஐடியில இவர் மாட்டினாரு. சத்தியமூர்த்தி பவன்ல கல்லை விட்டு எறிஞ்சாரு. இவர் வந்து காங்கிரஸ் கட்சி என்ன தெரியுமா, எங்க காங்கிரஸ் கட்சி என்ன தெரியுமா, அதுல வந்து நேரு இந்திரா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அப்படியே புலகாங்கித அடைஞ்சு அண்ணன் வேலுச்சாமி சுய இன்பம் அடையிறவருக்கு அந்த கொஞ்சமாவது அண்ணனுக்கு வந்து அந்த கட்சி மேல ஒரு ஈர்ப்பு இருந்தா, அவர் வந்து அந்த கட்சியில வந்து ஒரு வாடகை வயராகவோ இல்லைன்னா அவர் வந்து ஒரு ஒட்டுண்ணியாக தான் பார்க்கப்படுகிறார் என்று பல காங்கிரஸ்காரங்களை சொல்றாங்க. இதுவும் ஏன் கருத்து இல்லை, அவர் ஒரு வாடகை வாயர், ஒட்டுண்ணி என்றெல்லாம் காங்கிரஸ்ல இருக்கிற பல்வேறு நபர்கள் என்கிட்ட சொன்னதை நான் சொல்றேன், ஏன் கருத்து கிடையாது. அதுல வந்து இந்த ஒட்டுண்ணியா இருக்கக்கூடிய பலதால் ஒட்டுண்ணி என்று கருதப்படக்கூடிய திருச்சி வேலுச்சாமி அவர்கள் அந்த காங்கிரஸ் கட்சி மே அலுவலகத்திலேயே கல்லு விட்டு எறிஞ்ச ஆள் தான் இந்த செல்வம். கல்லு விட்டு எறிஞ்சவனைய தன்னுடைய கட்சி ஆபீஸ்ல கல்லு விட்டு எறிஞ்சவனைய தலைவரா ஏத்துக்கக்கூடிய அவ்வளவு பெரிய பரந்த மனசு படைச்சவரு அண்ணன் ஒட்டுண்ணி வேலுச்சாமி அப்படின்னு பரவாயில்ல எல்லாரும் சொல்றாங்க.
இதுல வந்து இவர் வந்து இந்த ஜனதா கட்சி அப்படின்னு புலகாங்கி அடைஞ்ச மொரார்ஜி தேசாய் தொண்ணூறு வயசுல குதிச்சு ஸ்டெடியா வந்தாரு அப்படின்லாம் சொல்றவரு, அந்த மொரார்ஜி தேசாயை அவமானப்படுத்தின இந்திரா காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் எல்லாம் இருக்கோங்கிறதையே, அவர் எந்த இடத்துல இருக்கோங்கிறதையே சுயநினைவோட இல்லாம அவரு அவர் இருக்கிறது என்ன காரணம்? அவருக்கு வயதானதுனால சித்த கலக்கமா, இல்லைன்னா அவருக்கு வந்து பணத்துக்கு மயங்கிட்டாரா, அப்படி இல்லைன்னா அவர் வந்து மீதி பேர் விமர்சிக்கிற மாதிரி ஒட்டுண்ணியாக ஒரு சார்ந்து வாழக்கூடிய அவர் வந்து ஒரு பச்சோந்தியா தான், அவர் ஓலா யூபர் வாயரா தான் இருக்காராங்கிறது சமுதாயத்துல பல பேர் பல்வேறு விதமான கேள்வியை எழுப்புறாங்க. இது ஒண்ணு. அவரே என்ன சொல்றாரு, காந்தி சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாரதிய ஜனதா ஆரம்பிக்கும் போது அத்வானி ஆரம்பிச்ச அத்வானியே வந்து அவரை எங்க அப்படின்லாம் அவரு கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், சோனியா காந்தி தலைவரா வரத்துக்கு முன்னாடி அந்த கட்சிக்கு பீகாரை சேர்ந்த ஒரு பெரிய மூத்தவர் ஒருத்தர் தலைவரா இருந்தார், சீதாராம் கேசரி அப்படின்னு சொல்லி. அந்த சீதாராம் கேசரி பாத்ரூம் போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரதுக்குள்ள சோனியா காந்தி வந்து உட்கார்ந்துகிட்டு அந்த இடத்த ஆக்கிரமிச்சு தலைவர் ஆயிட்டாங்க. இப்ப இந்த செல்வம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு ராஜீவ்காந்தியை கொடும்பாவியை கொளுத்திய சத்தியமூர்த்தி பவனின் மீது கல்ல விட்டு எரிஞ்ச இந்த செல்வம் தலைவரா எப்படி ஆனாங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லும் போது என்ன சொல்றாங்க, உங்களை மாதிரி மீடியால இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த செல்வத்தை பேட்டி கேளுங்க, இல்லைன்னா இந்த திருச்சி வேலுச்சாமியை கூட பேட்டி கேளுங்க, அப்படி இல்லைன்னா காங்கிரஸ்ல கண்ணியமானவர்கள் பொன் கிருஷ்ணமூர்த்தி போன்று, திருவாரூர் திருத்துறைப்பூண்டி முருகையன் போன்று, அப்புறம் ஒரு இளைஞர் ஒருத்தரும் இப்ப தொலைக்காட்சிகள்லாம் ரொம்ப அருமையா பேசுறாரு, ஒரு கண்ணியத்தோட பேசக்கூடிய ஒரு இளைஞர் இருக்காரு. அவங்கள மாதிரி யாரையாவது நேர்மையான சிந்தனையுடைய தேசிய சிந்தனையுடைய அவங்கள்ட்ட நீங்க பேட்டி கேட்டீங்கன்னா இதுக்கான விடை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்றாங்க அவங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய அகில பாரத காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய நம்ம கர்நாடகத்தை சார்ந்த அவர் வந்து அகில பாரத காங்கிரஸ் கமிட்டி தலைவரா இருக்கார் இல்லையா, அவங்க உறவுக்காரங்க யாரோ வந்து அப்பல்லோல அட்மிட் ஆயிருக்காங்க கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஒரு வருஷமா இந்த செல்வம் தான் அவங்களுக்கு பணம் எல்லாம் செலவு பண்றாரு, அதுக்கான வெகுமானம் தான் இந்த செல்வத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் நிஜம் அப்படிங்கிறத பத்திரிகைகளும் ஊடகங்களும் தான் ஆராய்ச்சி செய்யணும். இது ரெண்டாவது. மூணாவதா இன்னொரு விஷயம், காந்திய சோசியலிசம் அதுதான் எங்களுடைய சித்தாந்தம் அப்படின்னு ஆஹ் அத்வானி சொன்னாரு. ஆனா வந்து அண்ணாமலையே ஒருமையில பேசுறாரு. இந்த வாடகை வாயர் இவரை யாராவது ஓ இவரை பார்த்தாலே வந்து குழந்தைங்க ராத்திரியில பயந்துக்கும், அனகொண்டா மாதிரி இருக்காரு, சிம்பன்சி குரங்கு மாதிரி இருக்காரு அப்படின்னு விமர்சிச்சா நான் அதையும் கண்டிப்பேன். ஏன்னா அண்ணன் வேலுச்சாமி நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மாற்று கருத்தை சொன்னாரு, அதுவும் இப்பெல்லாம் கொஞ்சம் தடித்த வார்த்தையில கேவலமா சொன்னா கூட அண்ணன் வேலுச்சாமி மரியாதைக்குரியவர். அவரை யாராவது பார்த்து சிம்பன்சி குரங்கு மாதிரி இருக்காங்கன்னு சொன்னா நான் அதையும் கண்டிப்பேன். உங்களுக்கு இப்பயே அதையும் பதிவு செய்யறேன்.
அதுல அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் என்ன சொல்றாரு, காந்திய சோசியலிசம்னு சொன்னாங்க, காந்தி வந்து சனாதனத்தை பத்தியா பேசினாரு. காந்தி சொன்னதே காந்திய கூட ஒழுங்கா படிக்கல இவரு. இவர் வந்து இவருடைய பொய்கள்லாம், நான் வேலுச்சாமி பொய்கள்லாம் ஒரு மூணு நாலு பொய்ய சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பொய்யை நான் அவருடைய புழுகு மூதலிக்கிறதுமாங்க எங்க ஊர் பக்கத்துல. அண்ணன் வேலுச்சாமியோட புழுக மூதலிச்சிடுறேன். அவர் வந்து காந்திய சோசியலிசம் அப்படின்னுட்டு இப்ப வந்து சனாதனத்தை பத்தி பேசுறாங்களே அப்படின்னா, காந்தியா நான் ஒரு மிகப்பெரிய சனாதனி, I am proud to be a Sanatani அப்படின்னு பல்வேறு இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்காரு அண்ணல் காந்தியடிகள். அதனால இவர் காந்தியும் ஒழுங்கா படிக்கல. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, இவர் வந்து எக்மோர்ல இருந்தாரு சங்கர்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் கோவிந்தசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு அப்படின்லாம் விவரங்கள்லாம் அந்த பேட்டியிலேயே சொல்றாரு. அது சொல்லும் போது யாரும் பத்திரிகைக்காரங்க சார் உங்களுக்கு எப்படி சார் தெரியும், அவங்க எல்லாம் உங்களுக்கு நண்பர்களான்னு கேட்கல. இப்ப பல்வேறு நபர்களால் ஓலா யூபர் வாயர் என்று அழைக்கப்படக்கூடிய சிம்பன்சி குரங்கு போன்று இருக்கின்றார் என்று சிலரால் விமர்சிக்கப்படக்கூடிய, என் கருத்து இல்லைங்க இதெல்லாம், அண்ணன் வேலுச்சாமி, என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் தமிழக பிஜேபியில மாநில இளைஞரணி தலைவராகவும் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் பிரயாணம் செஞ்சிருந்திருக்காரு. அதுக்கு உங்களுக்கு சாட்சிகள் வேணும்னா முன்னாள் தென்சென்னை மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய இல பாஸ்கரன் இருக்காரு, டாக்டர் முருகமணி இருக்காரு, கண்ணம்மாப்பேட்டை டி நகர்ல கிளினிக் வச்சிருக்கிறவரு. எல்லாத்தையும் தாண்டி தொலைக்காட்சிகள்ல வந்து பேசக்கூடிய என் அன்பு அண்ணன் எம் எஸ் ஆர் நித்யானந்தம், வலதுசாரி சிந்தனையாளர்னு தாடி வச்சுட்டு சாருகாசன் மாதிரி ஒருத்தர் வந்து டிவி எல்லாம் பேசுவார் பாருங்க. அவர் தான் வந்து திருச்சி வேலுச்சாமி மாநில இளைஞரணி தலைவரா இருக்கும்போது நித்யானந்தம் மாநில இளைஞரணி பொதுச் செயலராகவும் இருந்தவர். இப்ப வாழும் சாட்சியா பல பேர் இருக்காங்க. இவர் எப்ப வந்தாரு அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஜனசங்கம் வந்து ஸ்தாபன காங்கிரஸ் ஜனசங்கம் எல்லாம் இணைஞ்சு ஜனதா கட்சி ஆகி ஜனதா கட்சியிலிருந்து பிஜேபி உருவாகும் போது கோ கலிவரதனும் ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்து ஜனதா கட்சிக்கு வந்த கோ கலிவரதன் மரியாதைக்குரியவர், அப்பழுக்கற்ற தேசியவாதி, ஜெயங்கொண்டம் பகுதியை சார்ந்த கோ கலிவரதன் அவர்கள் ஜனதா கட்சியிலிருந்து பிஜேபிக்கு வந்து சேர்றாங்க. அவங்க வந்து மயிலாப்பூர்ல வந்து சட்டமன்ற தேர்தலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு என்று நினைக்கின்ற, ஆமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் மயிலாப்பூர்ல தாமரை சின்னத்துல கோ கலிவரதன் போட்டியிடுறாங்க. அப்ப வந்து வேலுச்சாமியும் திருச்சி வேலுச்சாமியும் ஜனதா கட்சியிலிருந்து பிஜேபிக்கு வந்து நாலஞ்சு வருஷம் பாரதிய ஜனதாலேயும் இருந்தாரு. அதுல ஆறு மாசமோ ஒரு வருஷமோ மாநில இளைஞரணி தலைவராகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் சில பேர் சொன்னாங்க அது நிஜமா இல்லையாங்கிறது நித்யானந்த் தான் கேட்கணும், இல்ல வேலுச்சாமி அண்ணனையே கூட கேட்கலாம். அப்போ வாய்க்கொழுப்படுத்து பேசி பொய்யா புழுகி இந்த ஹெக்டையை கொண்டு வந்து ராமகிருஷ்ண ஹெக்டையை கொண்டு வந்து மீட்டிங் போட்டேன், நான் தான் தேவகவுடா கூட டூர் போனேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வாயை திறந்தாலே பல்வேறு விஷயங்களை புருடா. ஏன்னா வேற ஒரு யூடியூப் சேனல்ல நான் பார்த்தேன், நான் பிஜேபியோட சித்தாந்தத்தையே நான் தான் வகுத்து கொடுத்திருக்கேன், அதுல வந்து உங்களுடைய கொள்கைகள்லாம் இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும்னு சொன்னதா இவர் வந்து புருடா விடுறாரு. ஏன்னா அதை நான் பார்த்ததுனால இது நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அவரை ஓலா யூபர் வாயர், அதுக்கப்புறம் அவர் வந்து சிம்பன்சின்னு சொன்னது அதெல்லாம் என்னுடைய கருத்து கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க, மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்யறேன். இப்ப அண்ணன் வந்து உண்மைக்கு மாறா பொய் சொல்றாருங்கிறது மட்டும்தான் என்னுடைய கருத்து. அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் வேற ஒரு யூடியூப் சேனல்ல நான் தான் பிஜேபிக்கே சித்தாந்தத்தை வகுத்து கொடுத்தேன், நீங்க தான் இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அண்ணன் வேலுச்சாமியும் சீமானும் வந்து ஏதாவது ஒரு உடன்பிறப்பா இருப்பாங்களா, செப்பரேட்டட் பை பர்த் அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு சின்ன டவுட். ஏன்னா இவரும் சீமான் மாதிரி போற இடங்கள்லாம் எனக்கு அவன் ஃப்ரெண்டு, நான் தான் சொன்னேன், நான் சொல்லிட்டேன், அவர் பிரபாகரனுக்கு சொல்லுவாரு, கலைஞருக்கு பேர் அவன் பாக்கெட்ல இருந்து எடுத்து எழுதுவேன் அப்படிங்கிற கதையா இவர் என்ன சொல்றாரு அண்ணன் வேலுச்சாமி ஏன் இப்படி புழுகிறாரு? ஒருவேளை வயசானதுனால சித்த கலக்கமா, இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த லிவிங் இன் ஃபூல்ஸ் பாரடைஸ் சில பேர் வந்து தான் செஞ்ச செஞ்ச தப்பெல்லாம் மறைச்சிட்டு தான் தப்பே செய்யல அப்படின்னு பேசுவாங்க. அதே மாதிரி வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஆனா ஆளே இருக்க மாட்டாங்க. அது இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு விதமான மனோ மனநிலை கொஞ்சம். நான் அவரை வந்து உடனே யாரும் அவரை மனநிலை பிறழ்ந்தவர்னு நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, நான் அப்படி சொல்ல. I think he has been disturbed, hallucination பாங்க. அண்ணன் வேலுச்சாமிக்கு வந்து அந்த ஹலுசினேஷன் பிரச்சனை இருக்கா என்னங்கிறது எனக்கு தெரியல. அதனால அண்ணன் வேலுச்சாமி மாதிரி தரங்கட்டு போய் பேசுறதுங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா அண்ணன் எல் இளைய பெருமாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரா இருந்தாரு, ரெண்டு தடவை எம்பியா இருந்தாரு, எம்எல்ஏவா எக்மோர் எம்எல்ஏவா இருந்தாரு, மனித உரிமை கழகம்னு ஒரு கட்சி நடத்தினாரு பெரியவர் எல் இளைய பெருமாள், ஒரு ஒப்பற்ற தலைவர். அவரு வந்து அவரை ஒரு அவரும் சரி கத்தனும் சரி அவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய இதை மீறி அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்க எவ்வளவுதான் அமுக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய வந்து அவங்க ஒரு they all performed, கத்தனா இருக்கட்டும் இல்ல பெரியவர் எல் இளைய பெருமாளா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப பிரமாதமா சமுதாயத்துல அவங்களுடைய அர்ப்பணிப்பு பங்களிப்பு எல்லாம் இருக்கு. அவங்களெல்லாம் பாராட்டுறதை விட்டுட்டு இந்த செல்வத்தை இவர் பாராட்டுறதுக்கு காரணம் என்னுடைய சந்தேகத்தை நான் பதிவு செய்யறேன். இதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் அவர் பல பேர் சொன்னாங்கன்னு சொன்னேன். இப்ப அந்த ஹலுசினேஷன் வயசானதுனால டிஸ்டர்ப் ஆயிருக்காரா, அது என்னுடைய அக்யூசேஷன் அவர் மேல. இப்ப அடுத்தது வந்து எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இந்த செல்வத்துக்கிட்ட ஏதாவது பணம் வாங்கிட்டு இவர் பேசுறாரோங்கிற ஒரு டவுட் எனக்கு வருது. ஏன்னா ஈவி கே எஸ் இளங்கோவன் கூட இவரை ஏத்துக்கல. திருநாவுக்கரசோ மு க அழகிரியோ ஈவி கே எஸ் இளங்கோவனோ தங்கபாலுவோ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரா இருந்த போது இவருக்கு ஒண்ணும் பெரிய அங்கீகாரம் எல்லாம் இவருக்கு கட்சியில கொடுக்கவே இல்லை. அதோட இல்லாம சுப்பிரமணிய சாமிகிட்ட பழகிட்டு சுப்பிரமணிய சாமியை பத்தியே வெளியில வந்து புறம் பேசினவரு. இவரு எந்த இடத்துல இருந்து வந்தாரோ இவருடைய ஆரம்ப காலத்துல இருந்து பாருங்க, நான் சுப்பிரமணிய சாமிக்கு க்ளோஸு, நான் வந்து கருணாநிதிக்கு க்ளோஸு, நான் ஜெயலலிதாக்கு க்ளோஸு அப்படின்னு சொல்லி கடைசியில கழுதை தெரிஞ்ச கட்டருமான கதையா இன்னைக்கு ஒரு ரவுடி ஷீட்டர் என்று பலரால் அறியப்படக்கூடிய செல்வத்துக்கு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு செல்வ இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய செல்வத்துக்கு இவர் தன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டு குழைக்கிறாருங்கிறதா என்னுடைய என்னுடைய ஒரு சந்தேகம். அது இல்லைன்னா அண்ணன் இல்லைன்னு சொல்லட்டும். இது மூணாவது. அப்புறம் என்ன சொல்றாரு, அவர் வந்து மங்களூர்லயே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சு வந்தாரு, ஆஹ் இதுல திட்டக்கூடியா மாறிடுச்சு, அங்கேயே ஜெயிச்சு வந்தாரு, அவர் எலெக்டட் எம்எல்ஏ. நான் என்ன கேக்குறேன், அந்த ஆட்டோ சங்கர் ஒருவேளை ஆட்டோ சங்கர் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்துடுறாரு, அதனால ஆட்டோ சங்கர் புனிதர் ஆயிடுவாரா? அந்த விளக்கமும் அண்ணன் திருச்சி வேலுச்சாமி சொல்லணும். ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல வந்து எல் இளையபெருமாளே தோற்கடிக்கப்பட்டிருக்கார். மிகப்பெரிய ஒப்பற்ற தலைவர், அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து செல்லக்கூடிய தென்னாட்டு அம்பேத்கர் என்று பெயர் எடுத்த இளையபெருமாள் கமிஷன் என்று காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது கூட பட்டியலினத்துக்காக இது பண்ண அவரு அவரெல்லாம் கூட இவர் புகழ்ந்து பேசல. அவர் வந்து கக்கனை புகழ்ந்து பேசல, இல்ல சுவாமி சகஜானந்தாவை புகழ்ந்து பேசல. ஐம்பதுகள்லயே பட்டம் பெற்றவர், ராம்சாமினாலதான் எல்லாரும் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ரெட்டமலை சீனிவாசன் எல்லாம் படிச்சவங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு இப்ப ஜாதிய ரீதியா இவர் வந்து தேசிய சிந்தனையே அற்று போய் அவர் மனசுல வக்கரங்கள் குடிகொண்டு அவர் வந்து வாழ்க்கையில வந்து அரசியல்ல வந்து is a biggest failure. அண்ணன் திருச்சி வேலுச்சாமி, மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி வேலுச்சாமி இருக்காங்க இல்லைங்களா, அவர் வந்து அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பிளாப் அவரு. அதனால தன் தோல்வியை மறைத்து கொண்டு ஒரு கிறுக்கன் எப்படி எல்லாம் பேசுவானோ, அது நான் கடுமையான வார்த்தையை அண்ணனுக்கு பயன்படுத்தக்கூடாதுதான், இருந்தாலும் என் மாநில தலைவரை பற்றி, என் சித்தாந்தத்திற்காக வேலை செய்யக்கூடிய இளம் சிங்கம் அண்ணாமலையை பற்றி, இன்றைக்கு தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடிய இளம் சிங்கம் அண்ணாமலை பற்றி அறிவிருப்பான அச்சில் ஏற்ற முடியாத கீழ்த்தரமான ஒரு மஞ்சள் பத்திரிகையில வரக்கூடிய சரோஜா தேவி புக்கும்பாங்க அப்பெல்லாம், அந்த மாதிரி ஒரு ஒரு ஆபாச பேச்சாளரா அண்ணன் மாறினதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அவரை அவரோட இன்னும் தரங்கட்டு போய் பேசுறதுக்கு எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தரத்தோட பேசுறதுக்கு தான் உங்களுக்கு பொறுமையும் நாகரிகமும் அறிவும் சிந்தனையும் மென்டல் பேலன்ஸும் வேணும். இப்படி அந்த பயல இந்த பயலன்னு பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதமான இதுவும் தேவையில்லை. அதனால அண்ணன் திருச்சி வேலுச்சாமி தற்பொழுதாவது அதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.